நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அரசியல் கட்சி தலைவர்கள் முதல் வேட்பாளர்கள் வரை வீதி வீதியாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இரவு 10:40 மணி அளவில் பிரச்சாரம் மேற்கொண்டதாக தகவல் வெளியானது. இதனை தட்டி கேட்ட திமுகவினரை பாஜகவினர் கடுமையாக தாக்கியதாகவும் தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பதற்றத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக திமுக சார்பாக புகார் அளிக்கப்பட்டதை அடுத்து அண்ணாமலை மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் பிரச்சார நேரத்தை தாண்டியும் இரவு நேரத்தில் அண்ணாமலை பிரச்சாரம் செய்ததாக மேலும் ஒரு தகவல் வெளியானது. நேற்று இரவு சூலூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டதாக தகவல் வெளியானது. இரவு 10:30 மணி அளவில் சிந்தாமணிப்புதூரிலிருந்து ஒண்டிப்புதூர் வரும் வழியில் அவருடன் சாலையில் 100க்கும் மேற்பட்டோர் திரண்டு வந்தார்களாம். இரவு 10 மணியுடன் பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதி இல்லை என்ற நிலையில் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி பிரச்சாரம் மேற்கொண்டதால் அதற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்துள்ளார்கள். இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜகவினர் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் மேற்கொண்டு ஊர்வலமாக செல்வதற்கு காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் வேனில் இருந்து இறங்கி வந்த பாஜக வேட்பாளரான அண்ணாமலை காவல்துறை அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் தகவல் வெளியானது. சட்டத்தை மீறி இரவு நேரத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது என காவல்துறையினர் உறுதியாக தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுடன் வாக்குவாதம் மேற்கொண்டு அண்ணாமலை தான் பிரச்சாரம் செய்ய வரவில்லை என்றும் கையெடுத்து கும்பிட்டபடிதான் வந்ததாக தெரிவித்தார். ஆனால் போலீசார் அனுமதி மறுக்கவே பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். இதன் காரணமாக ஒண்டிப்புதூர் சாலையில் இரவு நேரத்தில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாம். இது தொடர்பாக மாநில துணை வணிக அலுவலர் சண்முகப்பிரியா தலைமையிலான தேர்தல் பறக்கும் படையினர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் 143 மற்றும் 341 ஆகிய 2 பிரிவுகளின் கீழ் அண்ணாமலை மற்றும் 300 நபர்கள் மீது சூலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இதேபோல அண்ணாமலை மீது மற்றொரு காவல் நிலையத்தில் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிங்காநல்லூர் போலீசாரும் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். அனுமதியின்றி ஒன்று கூடுதல், முறையற்ற தடுப்பு, வெடிபொருட்களை தவறாக கையாளுதல், பொதுமக்களுக்கு தொல்லை கொடுத்தல் ஆகிய 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. வாக்குப்பதிவிற்கு இன்னும் 4 நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகரை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது வாக்காளர்கள் மத்தியில் பேசிய அவர், பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என தெரிவித்தார். அதற்கு ஏற்றாற் போல அதை நிறைவேற்ற அதிமுக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது என கூறினார்.
அதிமுக மூன்றாக பிரிந்துவிட்டது என்று ஸ்டாலின் தொடர்ந்து கூறுகிறார். அது ஒருபோதும் நடக்காது. அண்ணா பிறந்த மண்ணான காஞ்சிபுரம் வந்து பார்த்தால் தெரியும். மக்களின் கூட்டத்தை பார்த்தாலே அவருக்கு காதறிந்துவிடும். அண்ணா கண்ட கனவை அதிமுக நிறைவேற்றியே தீரும் என கூறினார். அறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி ஆகிய தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள். ஆனால் குடும்பத்திற்காக வாழும் தலைவர்கள் யார் என உங்களுக்கு தெரியும். மக்களுக்காக வாழ்கின்ற தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கருணாநிதி தனது குடும்பம், தனது வீட்டு மக்களுக்காக வாழ்ந்தவர் என விமர்சித்தார். நெசவாளர்களுக்கு எதுவும் செய்யாத அரசு மத்திய அரசு. பாஜக தேர்தல் அறிக்கையில் நெசவாளர்களுக்கு எந்தவித நன்மையும் அறிவிக்கவில்லை. பாஜக தேர்தல் அறிக்கையில் ஒன்றும் இல்லை எனவும் விமர்சித்தார். திமுக ஆட்சி வந்தாலே மின்கட்டணம் உயர்ந்துவிடும். கோடை காலங்களில் மின்வெட்டு அதிகரிக்கும். திமுக ஆட்சி வந்த நாளிலிருந்து விலைவாசி உயர்வு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயுள்ளது. தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை அதிக அளவில் நடைபெற்று வருகிறது என விமர்சனம் செய்தார். போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருவதாக தெரிவித்தவர் இதனை இந்த திமுக ஆட்சி கட்டுப்படுத்த தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார். கண்ணுக்கு தெரியாத காற்றில் 2G அலைக்கற்றையில் 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்த கட்சி திமுக என தெரிவித்தார். 2G ஊழல் மீண்டும் தூசி துடைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் வந்துள்ளது. அதனால் தான் ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பை ஏற்க துடிக்கிறார். மத்தியில் ஆட்சியில் வந்தால்தான் ஊழலில் இருந்து தப்பிக்க திமுகவினர் ஆட்சிக்கு வர அயராது பாடுபடுகிறார்கள் என EDAPADI PALANIS AMY விமர்சனம் செய்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு விமர்க்க நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்து வருகிறது. இந்நிலையில் கடைசி நேரத்தில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க வேட்பாளர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். இதனை தடுக்க தேர்தல் ஆணையம் தீவிரமாக சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் கடந்த 6ஆம் தேதி தாம்பரம் ரயில் நிலையத்தில் வந்த நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் 4 கோடி ரூபாய் பணம் கொண்டு செல்வதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் மற்றும் தேர்தல் பறக்கும் படையினர் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் சோதனை மேற்கொண்டார்கள். அப்போது S7 கோச்சில் 3 நபர்கள் 6 பைகளில் கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்துச் சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து 3 நபர்களை கைது செய்த போலீசார் தாம்பரம் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டார்கள். அப்போது சதீஷ், நவீன், பெருமாள் ஆகிய 3 பேரும் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான புரசைவாக்கத்தில் உள்ள ப்ளூ டைமண்ட் ஹோட்டலில் வேலை செய்வதாகவும் இந்த பணம் தேர்தல் செலவுக்காக அவர் எடுத்து வர சொன்னதாகவும் போலீசாரிடம் தெரிவித்தார்கள். பின்னர் கைப்பற்றப்பட்ட பணத்தை தாம்பரம் தாசில்தார் நடராஜன் முன்னிலையில் போலீசார் கருவூலத்தில் ஒப்படைத்தார்கள். இந்நிலையில் பிடிபட்ட நபர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு இன்று தாம்பரம் காவல் நிலையத்திலிருந்து சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. வருகின்ற 21ஆம் தேதிக்குள் தாம்பரம் காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த பணம் பறிமுதல் தொடர்பாக நயினார் நாகேந்திரன் உட்பட 8 நபர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே பணம் பறிமுதல் தொடர்பாக போலீசார் பதிவு செய்த FIR தற்போது வெளியாகியுள்ளது. அதில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் அடையாள அட்டை, பாஜக உறுப்பினர் அட்டை பறிமுதல் செய்ததாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நெல்லை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் எனவும் வாக்காளர்களுக்கு கொடுக்கத்தான் பணத்தை எடுத்துச் சென்றதாக கைது செய்யப்பட்ட நபர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளதாக அந்த எஃப்ஐஆரில் கூறப்பட்டுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கடந்த அதிமுக ஆட்சியில் குட்கா முறைகேட்டில் ஈடுபட்டதாக முன்னாள் அமைச்சர்களான ரமணா, விஜயபாஸ்கர் மற்றும் முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. நீண்ட ஆண்டுகளாக நடைபெற்று வரும் இந்த வழக்கு சென்னை சிபிஐ நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு கடந்த முறை சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மீது விசாரணை நடத்த தமிழக அரசு ஒப்புதல் வழங்கவில்லை என சிபிஐ தரப்பில் நீதிமன்றத்தில் விளக்கம் கொடுக்கப்பட்டது. அதனை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் விசாரணையை ஒத்தி வைத்திருந்தது. இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இதனால் கடுப்பான நீதிபதிகள் கடந்த 3 ஆண்டுகளாக விசாரணைக்காக ஒப்புதல் வழங்கவில்லை என வழக்கை இழுத்தபடியாக சிபிஐக்கு கடும் கண்டனம் தெரிவித்த நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை மீண்டும் ஒத்திவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.